உங்கள் சிந்தனைக்கு கிறிஸ்துவின் கிருபாதார பலி உலக மக்களுக்காகவா அல்லது தெரிந்து கொள்ளப்பட்ட சபைக்காகவா? கிருபாதார பலியை குறித்து இரண்டு வகையான உபதேசங்கள் வேத போதகர்கள் மத்தியில் காணப்படுகிறது. The extent of the Atonement. முதல் கோட்பாடு Unlimited Atonement. அடுத்தது Limited Atonement. வரையறுக்கப்பட்ட கிருபாதார பலி, வரையறுக்கப்படாத கிருபாதார பலி. இந்த காணொளியில் Unlimited Atonement என்றால் என்ன, இதனுடைய தாக்கம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்பதற்கான வேத விளக்கத்தை கேட்கலாம். அதைத் தவிர இந்த காணொளியில கிருபாதார பலியை பற்றிய சில அடிப்படையான வேத உபதேசங்களையும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
இரட்சகராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய செய்திகளை கிரமமாக கேட்டு வரும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஊழியங்கள் தொடர்ந்து நடைபெற அடியனுக்காக ஜெபித்துக் கொள்ளும்படியாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளுடைய தலைப்பு எதுவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் யாருக்காக மரித்தார்? சொந்த இரத்தத்தினால் மீட்டெடுக்கப்பட்ட சபைக்காக மரித்தாரா அல்லது உலகம் முழுமைக்கான மக்களுக்காக மரித்தாரா? அவருடைய சிலுவை பாடுகள் மரணம் யாருக்காக? இந்த தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை இப்பொழுது தியானிக்கலாம். இது ஆங்கிலத்தில் எக்ஸ்டென்ட் ஆஃப் அட்டோன்மெண்ட் என்று சொல்வார்கள். மூன்று வருடங்களுக்கு முன்பாக கிருபாதார பலி என்றால் என்ன என்பதை குறித்து ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். அதை நீங்கள் யூடியூபில் சர்ச் பண்ணி பார்த்தால் அந்த செய்தியை நீங்கள் கேட்கலாம். அதற்கு முன்பாக கிருபாதார பலி என்றால் என்ன, பரிகாரம் என்றால் என்ன, அட்டோன்மெண்ட் என்றால் என்ன என்பதை பற்றி சுருக்கமாக சொல்லிவிட்டு பின்பு இயேசு கிறிஸ்து யாருக்காக மரித்தார் என்பதை குறித்து பார்க்கலாம். இந்த செய்தி மூன்று பகுதிகளாக வரும். எனவே இந்த மூன்றையும் தொடர்ந்து நீங்கள் கேட்ட பிறகுதான் ஒரு முழுமையான ஒரு தீர்மானத்துக்குள் வர வேண்டும். எனவே இந்த மூன்று செய்திகளை நீங்கள் கிரமமாக கேட்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது கிருபாதார பலி, அட்டோன்மெண்ட், பாவ நிவாரண பலி என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து தம்முடைய வாழ்க்கையின் மூலமாகவும் தம்முடைய மரணத்தின் மூலமாகவும் மீட்புக்காக செய்த அந்த காரியம்தான் கிருபாதார பலி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். The atonement is the work Christ did in his life and death earn our salvation. அவருடைய வெறும் சிலுவையில் மட்டுமல்ல, வாழ்க்கையின் மூலமாகவும் அவர் செய்த அனைத்து காரியங்களும் நம்முடைய ரட்சிப்புக்காக ஏற்படுத்தப்பட்ட காரியங்கள். அந்த காரியங்கள் யாருக்காக செய்தார் என்பதுதான் இந்த நாளுடைய தலைப்பு. அதற்கு முன்பாக ஏன் பாவ நிவாரண பலி என்று பார்க்கும் பொழுது, நம்முடைய முற்பிதாவான ஆதாம் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே அவனுக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு துண்டிக்கப்பட்டது. He was spiritually died. ஆவிக்குள்ளான மரணத்தை அவன் அடைந்து விட்டான். அவன் மூலமாக பிறக்கின்ற அனைத்து மக்களும் ஆவிக்குள்ளாக மரித்துதான் பிறக்கிறார்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அது குழந்தை பிறந்த நாளிலிருந்து கடவுளோடு உள்ள உறவை இழந்துதான் பிறக்கிறது. எனவே ஆவிக்குள்ளான மரணத்துக்குட்பட்டுதான் எல்லாரும் பிறக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அதனால் அவன் பாவம் செய்கிறான். அந்த பாவத்தின் மூலமாக அவனுக்கு தேவனுடைய கோபாக்கினை வெளிப்படுகிறது. அவனுக்கான தண்டனை தேவன் நியமித்திருக்கிறார். இந்த நான்கு காரியங்களை போக்குவதற்காக ஒரு பலி தேவைப்படுகிறது. அனைத்து மக்களும் தேவனை விட்டு வழிவிலகி தேவனுடைய கோபாக்கினைக்குள்ளாக ஆட்கொள்ளப்பட்டதால் அந்த மக்களை மீட்பதற்கான ஒரு திட்டம் தேவை. அந்த திட்டம் என்பது இரண்டு அடிப்படையான கூறுகளை கொண்டது. ஒன்று தேவனுடைய அன்பு, இன்னொன்று தேவனுடைய நீதி. ஜஸ்டிஸ், மெர்சி அல்ல ஜஸ்டிஸ் அண்ட் லவ். தேவனுடைய இரக்கத்தையும் தேவனுடைய நீதியும் சார்ந்திருக்க வேண்டும். தேவனுடைய நீதி என்றால் என்ன? பாவம் செய்த மக்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை கொடுக்கப்படாமல் ஒருவரும் தேவனிடை வர முடியாது. அதே வேளையில் அந்த மக்கள் மீது தேவன் அன்பு செலுத்த வேண்டும். இரண்டையும் ஒரே வழியில தீர்ப்பதற்காகத்தான் அவர் தன்னுடைய குமாரனை இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு அனுப்பி அவரை இரத்தம் சிந்த வைத்து பாடுகளுக்கு உட்படுத்தி அவருடைய பாடுகள் இரத்தத்தின் மூலமாக நமக்கு ஒரு மீட்பை இந்த உலகத்திற்கு தேவன் அளித்தார். இது அவருடைய இரக்கத்தை காட்டுகிறது, அவருடைய மெர்சியை காட்டுகிறது. அதே வேளையில் அந்த கிருபாதார பலி மூலமாக தேவன் நமக்கு வைத்திருந்த அந்த தண்டனையை நிறுத்தி நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். இது ரெண்டுமே வந்து தேவனுடைய அன்பும் வெளிப்படுகிறது, தேவனுடைய நீதியும் வெளிப்படுகிறது. தண்டனையும் கொடுக்கப்பட்டு விட்டது. அந்த தண்டனை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு விட்டார். அதன் மூலமாக ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மிகப்பெரிய ரட்சிப்பை கொடுத்து தம்முடைய பிள்ளைகளாக மாற்றிவிட்டார். இந்த ரெண்டையும் சார்ந்ததுதான் கிருபாதார பலி என்பது புரிந்து கொள்ள வேண்டும். கிருபாதார பலி எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால் தேவனுடைய நீதி, தேவனுடைய இரக்கம், அந்த இரண்டையும் சார்ந்திருக்கிறது. இந்த கிருபாதார பலி மூலமாக நமக்கு என்ன கிடைக்கிறது? மறுபடியுமாக தேவனோடு நாம் உறவாடுகிறோம். நம்முடைய தண்டனை நீக்கப்படுகிறது. தேவனுடைய கோபாக்கினை நம்மை விட்டு அகன்று போகிறது. மறுபடியுமாக நாம் தேவனுக்குள்ளான உறவுக்குள்ளாக நாம் கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பை தேவன் அளிக்கிறார். எனவே இந்த கிருபாதார பலி என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தலைப்பு. இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த அந்த கிருபாதார பலியில் அடிப்படையாக காணக்கூடிய மூன்று சத்தியங்கள். இது மிக மிக அடிப்படையான காரியம். அவர் குமாரனாகிய தேவன் தம்மைத்தாமே பலியாக பிதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த நிகழ்வு நம்முடைய ரட்சிப்புக்கு, பாவ மன்னிப்புக்கு போதுமானதா இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த புண்ணிய காரியங்களை தவிர்த்து அதை தாண்டி அதற்கு மேலாக பாவ மன்னிப்புக்கென்று எந்த ஒரு காரியமும் கிடையாது. எந்த ஒரு மனிதருடைய புண்ணியங்களோ தர்மங்களோ எந்த நிகழ்வுகளோ எதுவுமே வந்து இதை தாண்டி, இந்த இயேசு கிறிஸ்து செய்த அந்த புண்ணிய காரியங்களை தாண்டி ஒன்றும் கிடையாது. The sufficiency of Christ atoning death. அவர் செய்த அந்த புண்ணிய காரியங்கள் நம்முடைய மீட்புக்கு போதுமானது. அடுத்தது, யாரெல்லாம் இதை நம்புகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த மீட்பு ஏற்படும். உலகத்துக்காக இயேசு கிறிஸ்து மரித்தாலும், இந்த ஆஃபர் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டாலும், யாரை யார் நம்பி ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த மீட்பின் திட்டம் பலிக்கும். Efficacy of Christ atoning death. மற்ற எல்லாருக்கும், நம்பாத யாருக்கும் மீட்பின் திட்டத்தில் பங்கு கிடையாது. அடுத்தபடியாக இந்த மீட்பின் அழைப்பு என்பது எல்லோருக்கும் பொதுவானது. Offer is to all human being. இந்த மூன்று தான் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பாவ நிவாரண பலியில் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான மூன்று சத்தியங்கள். அது மாத்திரமல்ல, இந்த நேரத்தில் இன்னொரு காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தம்மையே பலியாக கிரயமாக செலுத்தினார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அந்த கிரயம் யாருக்கு செலுத்தப்பட்டது என்றால் பிதாவுக்கு செலுத்தப்பட்டது. ஏனென்றால் அவர்தான் மன்னிக்கக்கூடிய அதிகாரத்தை பெற்றவர். அநேகர் நினைக்கிற மாதிரி இந்த கிரயத்தை சாத்தானுக்கு குமாரனாகிய தேவன் செலுத்தவில்லை. மன்னிப்பை வழங்கக்கூடிய மன்னிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற பிதாவுக்கு தான் குமாரனாகிய தேவன் தம்மையே பலியாக கொடுத்து அந்த கிரயத்தை செலுத்தினார். இதையும் இந்த இடத்தில் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது முக்கியமான தலைப்புக்குள்ளாக வருவோம். இந்த கிருபாதார பலி என்பது யாருக்கு? இதை பற்றி இரண்டு வகையான கருத்துக்கள் உண்டு. முதலாவது பார்க்கும் பொழுது ஒன்று என்ன, அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட், ரெண்டு லிமிட்டெட் அட்டோன்மெண்ட். அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட்னா இயேசு கிறிஸ்துவோட புண்ணிய காரியங்கள் யாருக்கென்றால் உலக மக்கள் அனைவருக்கும் அவர் மரித்தார், எல்லா மக்களுக்காகவும் மரித்தார். ரட்சிப்பின் அழைப்பு எல்லாருக்கும் உரிய காரியம். அதுதான் வந்து அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்று சொல்வார்கள். அதுல வந்து எல்லாரும் அடங்கும், எல்லா மக்களும், எல்லா தேசத்து மக்களும், எல்லா இன மக்களும், எல்லா காலத்துல மக்களுக்கும் அவர் தம்மை தாமே பலியாக செலுத்தி தம்மை வெளிப்படுத்தினார். இது வந்து அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்று சொல்வார்கள். அடுத்ததாக பார்க்கும் பொழுது லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்று சொல்வார்கள். இதனுடைய கருத்து என்னவென்றால், இயேசு கிறிஸ்து உலகத்திற்காக மரிக்கவில்லை. இயேசு கிறிஸ்து யாருக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தி மீட்பை கொடுத்தார் என்றால், பிதாவாகிய தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக யாரெல்லாம் ரட்சிக்கப்படுவார் என்று முன்குறித்தாரோ அவர்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். செலக்டட் பீப்புள் யாரை பிதா முன்குறித்தாரோ, தெரிந்து கொண்டாரோ, ரட்சிப்புக்கு இவர்கள் ஆண்டோட அழைப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று முன்னறிந்து அழைப்பை அழைத்தாரோ அவர்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து தம்முடைய இரத்தத்தை சிந்தினார் என்று சொல்லக்கூடிய கருத்து. இதற்கு பேர் வந்து லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்று சொல்வார்கள். இந்த ரெண்டு கருத்தையும் குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். அதாவது என்னன்னா, இந்த லிமிட்டெட் அட்டோன்மெண்ட்ல முக்கியமா புரிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், அதாவது அழைப்பு எல்லாருக்காக இருந்தாலும் ஆனால் உண்மையாக யார் ரட்சிக்கப்படுவார்கள் ரட்சிக்கப்பட மாட்டார்கள் என்கிற ஒரு அறிவு மனுக்குலத்துக்கு இல்லாத காரணத்தினால் அந்த அழைப்பு எல்லாருக்கும் பொருந்தும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாருக்காக மரித்தார் என்றால் சபைக்காக, முன்குறிக்கப்பட்ட மக்களுக்காக மரித்தார் என்பதுதான் அந்த லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்கிற கொள்கையை ஆதரிப்பவர்கள் சொல்லுகின்ற கூற்று. இதனுடைய அடிப்படையில் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் முதலாவது பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட், அதாவது எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதை பற்றி சற்று விவரமாக இப்பொழுது பார்க்கலாம். இப்பொழுது அந்த அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட், எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்பதற்கான வேத வசனங்களை இப்பொழுது ஆராய்ந்து பார்க்கலாம். பல வசனங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஐந்தாறு வசனங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது நாம் பார்க்கும் பொழுது ஒன்று தீமோத்தேயு நாலு பத்து.
இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம்.
இது என்ன பார்க்கிறோம் என்றால், எல்லா மனிதர்களுக்கும் இரட்சகரான கிறிஸ்து என்கிற வார்த்தை இந்த வசனத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் இரட்சகரான ஜீவனுள்ள தேவன் என்கிற வார்த்தை காணப்படுகின்றது. அடுத்ததா பார்க்கும் பொழுது அடுத்த வசனம் ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டு.
நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், முழு உலகத்தவருடைய பாவங்களுக்கான நிவாரண பலி என்று இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய பாவங்களுக்கான நிவாரண பலி அவரே. அது மாத்திரமல்ல, நம்முடைய பாவங்களுக்காக மாத்திரமல்ல, முழு உலகத்தவருடைய பாவங்களுக்கான நிவாரண பலி என்று அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஆறுல பார்க்கலாம்.
எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக் கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது.
இது என்ன பார்க்கிறோம் என்றால், எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து அவரே என்று. என்ன பார்க்கிறோம்? எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கேயும் பார்க்கும்போது எல்லா மனிதர்களுக்கான ரட்சிப்பு என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கும்போது ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலுல பார்க்கும் பொழுது,
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
இது ஒரு முக்கியமான வசனம். எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். இதுலையும் தெளிவாக எல்லா மனிதருடைய ரட்சிப்புக்கான தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது போக ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு பத்தொன்பது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஜான் த்ரீ சிக்ஸ்டீன், இதுவும் ஒரு முக்கியமான வசனம். இப்படி இயேசு கிறிஸ்து உலகத்துக்காக மரித்தார் என்கிற சத்தியத்தை வேதத்தில் பல இடங்களில் பார்க்கிறோம். இதனை அடிப்படையாக வைத்துதான் இயேசு கிறிஸ்து சபைக்காக மாத்திரமல்ல அனைத்து உலகத்துக்கும் எல்லா மக்களுடைய பாவங்களை போக்குகிற பலியாக அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்கிற காரியத்தை குறித்து ஆதாரமாக இந்த உபதேசத்தை போதிக்கிறவர்கள் வலியுறுத்தி சொல்கிறார்கள். எல்லாருக்காகவும் எல்லா மனுஷருக்காகவும் முழு உலகத்திற்காக என்று ஆல் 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 என்கிற வார்த்தை இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறாரே, இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பு என்பது உலகத்திற்கானது என்று இந்த கருத்தை வலியுறுத்தவர்கள் சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்து உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தார் என்கிற சத்தியம் கீழ்கண்ட வேத பகுதிகளிலும் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். யோவான் மூன்று பதினேழு, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்து நாற்பத்தி மூன்று, ரோமர் பத்து பதிமூணு, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஏழு, தீத்து ரெண்டு பதினொன்னு, எபிரேயர் ரெண்டு ஒன்பது. இந்த இறையியல் கோட்பாடு அமெரிக்காவில் மிக வேகமாக பரவியது. இந்த கோட்பாட்டினுடைய மூன்று முக்கிய குறிப்புகள் நோக்கம் என்னன்னா, ஒன்று, உலக மக்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார். சுவிசேஷ நற்செய்தி பணியினுடைய அழைப்பு என்பது எல்லோருக்கும் உரியது. அவர் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஆண்டவருடைய மீட்பு என்பது சட்டப்படியாக வழங்கப்படும். இதுதான் இந்த தியரியுடைய மூன்று கோட்பாடுகள். அழைப்பு எல்லோருக்கும் பொதுவானது. மெயின் இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே வந்து உலகத்தின் ரட்சிப்புக்காகத்தான். அவரை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு மீட்பின் கிருபை வழங்கப்படும். இறுதியாக ஒரு சில முக்கியமான கருத்துக்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகம் முழுவதற்குமாகத்தான் தம்மையே பலியாக செலுத்தினார். ஆனால் இந்த பலி என்பது அன்லிமிட்டெட் தான். ஆனால் இது லிமிட்டடாக யார் மாற்றுகிறார்கள் என்றால் மனிதர்கள் தான். அளவில்லாத வரையறுக்க முடியாத அந்த தேவனுடைய பிராயச்சித்தத்தை, அந்த கிருபாதார பலியை ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் என்று முடிவு செய்கிறவர்கள் மனிதர்களை தவிர கடவுள் அல்ல. அவர் எல்லாருக்காகவும் தம்மையே பலியாக செலுத்தினார். ஆனால் யாருக்காக அந்த பலியை செலுத்தினாரோ அவர்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அந்த பலி என்பது, அந்த அளவில்லாத அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்பது யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்குரிய அட்டோன்மெண்டாக, லிமிட்டெட் அட்டோன்மெண்டாக மாறிவிடுகிறது. எனவே இது கடவுளுடைய பார்வையில் தவறல்ல, திட்டத்தில நோக்கமல்ல. ஒரிஜினல் பிளான் என்பது எல்லோருக்காகவும் தான் அவர் தம்மை தாமே பலியாக கொடுத்தார். ஆனால் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அந்த அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட் என்பது லிமிட்டெட் அட்டோன்மெண்டாக மாறிவிடுகிறது. ஒரு வார்த்தை இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால், அந்த அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்டை மறுத்து லிமிட்டெட் அட்டோன்மெண்ட், வரையறுக்க முடியாத அந்த கிருபாதார பலியை மறுத்து வரையறுக்கப்பட்ட பிராயச்சித்தமாக கிருபாதார பலி என்று போதிப்பவர்கள் கடவுளுடைய சர்வ வல்ல கருணையை மறுதலிப்பதாகும். மறுபடியும் சொல்கிறேன், வரையறுக்கப்பட்ட பிராயச்சித்தத்தை கிருபாதார பலியை போதிக்கிறவர்கள் கடவுளுடைய சர்வ கருணையை மறுதலிப்பதாகும். இந்த இறையியல் கோட்பாட்டினால் அமெரிக்காவில் நற்செய்தியை பரப்ப வேண்டுங்கிற ஒரு தேவை, ஒரு அர்ஜென்சி அமெரிக்க மத்தியில் உண்டாகியது. அதன் விளைவாக உலகெங்கும் நற்செய்தி பணியாளர்கள் சென்றார்கள். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பிரதான கட்டளையாகிய எல்லா மக்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டுங்கிற சத்தியம் இந்த இறையியல் கோட்பாடோடு இணைந்து ஒத்து காணப்பட்டதால் உலகத்திற்கு நற்செய்தி சொல்ல வேண்டுங்கிற எண்ணம் தீவிரமாக மக்கள் மத்தியில் பரவியது. அதன் விளைவாக அநேக நாடுகளுக்கு நற்செய்தி பணியாளர்கள் சென்றார்கள், அனுப்பப்பட்டார்கள். உலக நற்செய்தி மயமாக்குதலுடைய அந்த பணியில் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மரித்தார் என்கிற இந்த அன்லிமிட்டெட் அட்டோன்மெண்ட்ங்கிற தேரி வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்த பதவியில் இயேசு கிறிஸ்து சபைக்காக மட்டும்தான் மரித்தார் என்கிற காரியத்தை அடுத்த பதவியில் நாம் பார்க்கலாம். இந்த செய்திகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.